ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து தட்டு போர் போடுறதுக்காக பட்டறை தான் வச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து இங்கே போர் போட்டிருந்த இடம் தான். கொஞ்சம் வந்து தட்டு எல்லாமே முடிஞ்சுது. அதையெல்லாம் வந்து களைச்சி போட்டுட்டு புதுசாக காட்டிருந்து கொண்டு வர தட்டெல்லாம் வந்துட்டு போடுறதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து இங்கே வக்கிப்பில்லு வந்து கொஞ்சம் போட்டிருந்தோம். அதையெல்லாம் வந்து உரமாக எடுத்து இந்த சைடு அடுக்கி வச்சாச்சு. வக்கிப்பில்லை வந்து இந்த சைடு அடுக்கி வச்சுட்டு பழைய பிள்ளை எல்லாமே வந்து உரமாக எடுத்து அதையும் தனியாக அடுக்கி வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து அதை மாட்டுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சாச்சு. இப்போ வந்து கல் எல்லாமே வந்து கொண்டு வந்து போட்டு பட்டறை வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த தப்பையும் வந்துட்டு ஏதாவது உடஞ்சது அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் மாற்றிட்டு நீட்டாக வந்து அடுக்கி வச்சிட்ருக்காங்க. இது வந்து இப்போது கரையான் பிடிக்காம இருக்கிறதுக்காக இதில் வந்து உப்பு வந்து நிறையா கல் உப்பு வந்து போட்டாங்க. நிறைய வந்து ஒரு சிப்பமே வந்து மொத்தமாக பையில் வாங்கிட்டு வந்து அடியில் ஃபுல்லாக வந்து நிறைய போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அதான் வந்து கரையான் பிடிக்காம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் வந்து போர் போடுவோம். எங்கள் இந்த சைட்லாம் வந்து மேக்ஸிமம் அப்படி தான் வந்து எல்லாருமே போர் போடுவாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஃபுல்லாக மணலை வந்து கொட்டி வச்சு அது மேலே வந்துட்டு தட்டு எல்லாமே வந்து அடுக்கி வச்சு போர் போட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா மழை தண்ணி உள்ளே வராது, அதே மாதிரி கரையான் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து போடுவோம்.
கல்லுப்பு வந்து ஒரு சிப்பம் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருந்தோங்க. அதில் வந்து ஒரு 10 பாக்கெட் வச்சுட்டு மீதி ஃபுல்லாக போட்டாச்சு.
களைச்சி போட்டிருந்த தட்டு எல்லாமே வந்து கீழே அடுக்கி வச்சுட்டாங்க. இப்போது வடக்கு காட்டில் தான் வந்துட்டு இந்த தட்டெல்லாம் வந்து போட்டிருக்கோம். அங்கே வந்து அறுத்து எல்லாமே வந்து கத்தை கட்டி அதை வந்து ஒருசா வந்து ஒரு இடத்துல அடுக்கி வச்சுருந்தோம். கரையை அந்த மாதிரிலாம் பிடிக்காம வந்து அடுக்கி வச்சிடணும். அந்த மாதிரி வச்சுருந்தோங்க. இப்போ வந்துட்டு ஒரு இங்கே ஒரு 4 பேர் அங்கே ஒரு 4 பேர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே 4 பேர் வந்துட்டு டிராக்டரில் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஏற்றி விட்டுட்டாங்க. இப்போது டிராக்டரில் கொண்டு வந்த தட்டு எல்லாமே வந்து இறக்கியாச்சுங்க. இங்கே இருக்கிற 4 பேர் வந்துட்டு இங்கே வந்து போர் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுக்குள்ளே போய் அங்கே வந்து மறுபடியும் ஏற்றிட்டு வந்துடும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ அப்படியே போயிட்டுருக்குங்க. எப்போவுமே வந்து தட்டு போர் போட வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் ஆள் வந்து தட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஆள் அதிகமாக கூப்பிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அப்போவுமே வந்துட்டு எங்களுக்கு வந்து ஈவினிங் வரைக்கும் இருந்துச்சு, வேலை ஃபுல்லாக இழுத்துகிட்டே இருந்தது. ஏன்னா வந்து கொஞ்சம் தட்டு வந்து அதிகம், அதனால வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. ஆளுங்க வந்து கம்மியாக வந்தாங்க அப்படின்னா இப்போ ஒரு 11 மணி அந்த டைம் வரைக்கும் தான் வந்துட்டு போர் போட முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயில் வந்துடும், போடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். போயிட்டு மறுபடியும் அடுத்த நாள் வரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே வந்து போயிடும். இந்த தடவை வந்து தட்டு எல்லாமே அதிகம் அப்படிங்கிறனால ஆளுகளே அதிகம் வர சொல்லிவிட்டு ஒரே நாளில் போட்டு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஈவினிங் வரைக்கும் இழுத்துருச்சு. இந்த வெள்ளைச்சோளத்தட்டு வந்து பார்த்திங்கன்னா விதைச்சதுலேருந்து அதை அறுவடை பண்ணி நம்ம போர் போட்டு முடிக்கிற வரைக்குமே வந்து செலவு 80,000 ரூபாய் ஆயிடுச்சுங்க. காட்டில் போய் சோளம் விதைக்கிறதுக்கு உண்டான கூலியிருந்து அதை வந்து முன்னாடி ஒரு கோலம் ஓட்டி விடுறது வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து தட்டை அறுத்து அதை வந்து கத்தை கட்டி அதை மறுபடி திரும்ப எடுத்து ஒரு இடத்துல அடுக்கி வச்சு திரும்ப இங்கே கொண்டு வந்து போட்டு
டிராக்டருக்கு வந்து இத்தனை நடை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு கணக்கு. இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து வந்துட்டு ஆளுகளுக்கு கொடுத்தது எல்லாம் சேர்த்து வந்து 80000 ரூபாய் ஆயிடுச்சு. இந்த டைம் சோளம் விதைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டிராக்டர் கையில் இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து ஓட்டி விட்டாங்க. நாங்களே ஓட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால மறுபடியும் வந்து செலவு கொஞ்சம் கம்மியாக வந்தது. இல்லைனா வந்து ஒரு ரூபாய் கிட்ட வந்திருக்கும். எப்படியோ ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய போர் போட்டு முடிச்சாச்சுங்க. எப்பா சாமி, ஒரு வழியாக முடிஞ்சதுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இனி வந்துட்டு வேடையில எல்லாம் பிரச்சனை இல்லை, மாட்டுக்கு மேவு இல்லை அப்படிங்கிற கவலை இல்லை. ஆட்டுக்கு வந்துட்டு மழையே பெய்யலினாலும் ஏதோ தட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருக்கும். போன வருஷம்லாம் வந்துட்டு 4 மாடு இருந்ததுங்க. தட்டு தீர தீர ரொம்ப கவலையாக இருந்தது. மழையும் இல்லை மேவும் இல்லை, என்ன பண்ணுறது மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் வந்து அதை பற்றின கவலையே இல்லை. ஆடு மாட்டுக்கு வந்து நம்மளுக்கு தீனி குறைய குறைய இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைனா அதை நினச்சே வந்து பெரிய கவலையாக இருக்கும். தட்டு போர் போட்டதோட வேலை முடியலங்க. இன்னும் வந்து கள்ளக்குடி நரிப்பைத்தாங்குடின்னு சொல்லிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து நாளைக்கு தான் வந்து இனி போர் போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பத்தாததுக்கு கள்ளக்குடி வந்து இன்னும் விலைக்கு வேறு வாங்கிட்டு வந்து அதையும் வந்து போர் போட்டு வைக்கணுமாமாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.